சாமி இலை திருப்பிக்கணும் சாமி.
திருப்பிங்க அந்த பக்கமாக.
ஆமாம், குருத்து எடுங்க சாமி. குருத்து
குருத்து கொண்டாடிங்க.
அப்போ இலையை ரெண்டாக கிளிங்க. ஒரு பாகத்தை வச்சுட்டு இலையை ரெண்டாக கிளிங்க.
இதுலையே தெரியலையே.
இதுக்கு முன்னே வந்தது இல்லைங்களா?
வந்து அன்னைக்கு வந்து வந்தனுங்க. வந்துட்டு இது கொண்டு வந்து மச்சன்
அப்புறம் இது கொண்டு வராமல் இது கொண்டு வந்து மந்திரிச்சிட்டு போனீங்க.
மச்சன் மச்சன் ரெண்டு பேர் வந்த பழனிலேருந்து.
மந்திரிக்க எதில் வந்து மந்திரிச்சிங்க? எதில் எப்படி மந்திரிச்சிங்க?
நீ என்ன பண்ணீங்கன்னு நான் மறந்துட்டேன்.
என்ன மறந்துட்டீங்களா?
ஒரு வருஷம் ஒரு நாள் வச்சுங்க.
சரி, அது மேலே மிதிச்சிடலங்க. ஆமாம், அது மேலே மிதிங்க.
ஒரு வருஷம் ஆகி போச்சு, வர முடியல.
சரி சரி. உங்கள் பேர் சொல்லுங்கள் சாமி.
அந்த சாமிங்க
ஐயா கந்தசாமி. ஊருங்க?
எல்லப்பாளையம் போது
ஐயா எல்லாப்பாளையம் முதல். என்ன தொந்தரவு?
கண் ரெண்டு தெரிய மாட்டேங்குது.
எங்கே பாருங்க. என் கண்ணு ரெண்டு தெரிய மாட்டேங்குங்களாமாங்கய்யா. சரிங்க.
அப்புறம் பொண்ணோட படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது.
ஐயா பொழுதா பார்த்தா தூக்கம் வர மாட்டேங்குங்களாமாங்கய்யா.
தூக்கம் வர மாட்டேங்குது. எனக்கு ஏதோ ஒரு துக்கம் வந்துடுது. கடைசியில் படுத்து தூங்கினா தெரியல, போன தடம் தெரியாது, வழியும் தெரியாது, போயிடுது.
ஐயா ஏதோ தூக்கம் வருதுங்களாமா, போன தடம் தெரியலாமா, வழி தெரியலங்களாமாங்கய்யா.
ஆமாங்க.
ஆமாங்கய்யா. சரிங்க சரிங்க ஐயா. அங்கே என்ன சொன்னீங்க?
இங்கே
அங்கே சிங்கத்துக்கிட்ட நின்று என்னமோ சொன்னீங்களே, பட்டிக்கு சொன்னீங்களே, என்ன பட்டி? ஆட்டுப்பட்டியா?
ஆட்டோ அந்த குட்டி ஒன்று வச்சுருக்க, தண்ணியே 3 மாதமாக குடிக்க மாட்டேங்குது, 6 மாதம்
ஐயா ஆட்டு பட்டியில் குட்டி ஒன்று 3 மாதமாக தண்ணியே குடிக்க மாட்டேங்களாமாங்கய்யா.
நச்சுமாவே மேயுதுங்க.
ஐயா நச்சுமே மேயுதுங்களாமா, எல்லாமே எடுக்க மாட்டேங்குங்களாமாங்க.
தண்ணியில் குடிக்க மாட்டேங்குதுங்க.
கணக்குறான்னு பாட்டுன்னு சொல்லுங்க, அவங்களுக்கு விடுதலை பண்ணி கொடுங்கய்யா.